ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு மயிலக்கன்று காளைக்கன்று ஒன்றுங்க, ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை காளை கன்றுங்க. மயிலை காளை கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 8 to 10 மாதங்கள் இருக்குங்க. 8லிருந்து 10 மாதங்கள் இருக்குங்க. கன்று வந்து நேற்று வரைக்கும் பால் ஊட்டிக்கிட்டு இருந்த கன்றுங்க. இப்போ தான் கன்று மாடு தாய் மாடு பால் மறந்தனால நம்ம கண்ணை காளை கன்று நம்ம பிரித்து கொண்டு வந்துருக்குறோம். கன்று தெளிவான கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டான கன்று, நல்ல நீளம் உயரம் நல்லா சாட்டை வர மாதிரி கன்று, தெளிவான கன்றுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. தெளிவான கன்று. முகம் நல்ல முகம், கொம்பு அமைப்பு நல்ல அமைப்பு, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால் கொடி பயிர் வால் கொடிங்க, உருட்டு வால் பட்டவால் கிடையாது, பட்டவால் கிடையாது, உருட்டு வாளுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இரட்டை திமிழில் சேரும். நல்ல கன்று சாட்டை வர மாதிரி கன்று, தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண் அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கன்று நேற்று வரை ஊட்டிக்கிட்டதுனால திடீர்னு தாய் மாட்டை பிரித்து கொண்டதுனால கன்று வந்து தண்ணி எடுக்காதனால உங்களுக்கு வயிறு கொஞ்சம் உடக்குன்னு தெரிகிற மாதிரி தெரியும். மற்றபடி கண்ணில் எந்த தவறு இல்லைங்க. கன்று மயில கன்று, தெளிவான கன்றுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்யல நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபா சொல்லுதுங்க. அந்த மயிலக்கண்ணோட விற்பனை விலை 29 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சியில் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்துக்காரி மாடுன்னு சொல்லுவாங்க. சுத்த செவலையும் கிடையாது, கருப்பு சட்டையும் கிடையாதுங்க. செம்பூத்துக்காரிங்க. இதோட தலையத்து கிடாரிங்க. செம்பூத்துக்காரி தலையத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரி. கன்று வந்து காலக்கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு 30 to 40 நாள் இருக்குங்க. கன்று வந்து முறையானபடி கொஞ்சம் கண்ணுக்கு பால் விடாமல் கண்ணை துவங்க வச்சுட்டாங்க. கண்ணுக்கு வந்து பால் விடாமல் கண்ணை கொஞ்சம் துவங்க வச்சுட்டாங்க. மற்றபடி மாடு தெளிவாக இருக்குதுங்க. நாலே பல்லுங்க, தலையத்து கிடாரி. இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் ஒரு 3, ஒரு 7 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. நேற்று நம்ம இடத்துக்கு மாடு வந்து நம்ம நேற்று சாயந்தரம் கறந்து 3 லிட்டர் இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில் கறந்து அந்த பூனை 4 லிட்டர் பால், 4 லிட்டர் கேரண்டியே வருதுங்க. மடிக்கும் பாலுக்கு சம்மந்தமே இல்லை. கறந்துட்டிங்கன்னா மடி இப்படி சப்புன்னு வற்றி போயிடுங்க. காலையில் 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. கிடையாரி தெளிவான கிடையாதுங்க. பொட்டியாட்ட சின்ன கிடையாது, நம்பவும் பெருவெட்டு கிடையாது, நம்பவும் பொடி வெட்டு கிடையாதுங்க. கரெக்டான சைஸுங்க. தெளிவான கிடையாது. அடர் தீவனம் தாழை தீவனம் கிடையாது, தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையாது வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல கிடையாதுங்க. தலை தாங்க 4 பல்லு, இன்னும் அடுத்து 6 பல்லு. கடை முளைக்கையில் மாடு ஓரளவுக்கு கண்டிச்சுக்குங்க. தெளிவான மாடு. காம்பு 4 நல்லா மடிச்செட்டு. மடி வந்து பார்த்திங்கன்னா உள்மடி மாடு, அடைச்ச மடிச்செட்டுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திடுது. 4 காம்புகள் பூங்காம்பு. கறக்கறதுக்கு மெயினாக கறக்கறதுக்கு அப்படி பஞ்சு மாதிரி இருக்குங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. கண்ணு நல்லா மாடு வந்து நல்லா துடிப்பான கிடையாதுங்க. தெளிவான கிடையாரி. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபா சொல்லுதுங்க. ஜெர்சி இந்த செம்புத்துக்காரியோட விற்பனை விலை 32 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கன்றுங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து இப்போ நம்ம நாட்டு மாடு மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ சிந்து மாடு, கலப்பின மாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம உங்களுக்கு என்ன மாடுகள் கன்றுகள் எது வேணாலும் பண்ணையில் வந்து நேரில் வந்து பார்த்து தெளிவு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோட்டோ வீடியோ கேட்டிங்கனாலும் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
எப்போவுமே வந்து சிந்து மாடு, நாட்டு மாடு எல்லாமே நல்லா கலந்து இருக்குதுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணையில் வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். எது தேவையோ அதை சொன்னால் அது மாதிரி எடுத்துக்கலாங்க. கேரண்டி வாரண்டி வச்சு தான் கொடுக்குறோம். அது ஏதாவது ஒரு சின்ன தப்புன்னா கூட ரிட்டன் மாற்றி கொடுக்குறதுக்கு வேறு மாடு மாற்றி கொடுத்துருவோங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.